வணக்கம். கருளியின் செய்திகளோடு இணைந்திருக்கிறீர்கள். விரிவான செய்திகளுக்கு செல்ல முன்பதாக முதலில் தலைப்புச் செய்திகள். அரச ஊழியர்களுக்கு ஒரு வருட விடுமுறை. 55,000 ரூபாவாக அதிகரிக்கும் அரச ஊழியர்களின் குறைந்தபட்ச சம்பளம். இலங்கையிலிருந்து சர்வதேச சந்தைக்கு எரிபொருள் விநியோகம் அனுர அதிரடி அறிவிப்பு. வெளிநாட்டு கடவு சீட்டுகள் தொடர்பில் வெளியான தகவல். ஜனவரி முதல் ஆசிரியர்களுக்கு சம்பள அதிகரிப்பு அமைச்சரின் அதிரடி அறிவிப்பு. பெண் தலைமைத்துவ குடும்பங்களுக்கு 3 மில்லியன் வரை கடன் வழங்கப்படும் அமைச்சர் அலி சப்ரியின் அறிவிப்பு. 2025ஆம் ஆண்டு ஏப்ரல் மாதத்திற்குள் வரிகள் குறைவடையும் நிதி ராஜாங்க அமைச்சர் அறிவிப்பு. மீண்டும் தங்க விலையில் மாற்றம், இன்றைய தங்க நிலவரம். தொடர்வன விரிவான செய்திகள். அரச ஊழியர்கள் புதிய பாடங்களை கற்பதற்கு ஒரு வருட விடுமுறை வழங்குவோம். அரச கொள்கை மற்றும் முகாமைத்துவ பல்கலைக்கழகத்தை ஆரம்பிப்போம். இவ்வாறு துரிதமாக செய்யக்கூடிய பல திட்டங்கள் பற்றி சிந்திக்கிறோம் என ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தெரிவித்துள்ளார். ரணிலுடன் இலங்கைக்கு வெற்றிகரமான 5 வருடங்கள் என்ற தேர்தல் விஞ்ஞாபனத்தை நேற்று வெளியிட்டு உரையாற்றும் போதே ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க மேற்கண்டவாறு குறிப்பிட்டார். தொடர்ந்தும் தெரிவித்த அவர், எதிர்காலத்தில் சலுகை அடிப்படையில் குறைந்த வருமானம் பெறுவோருக்கான வீட்டு கடன்களையும் வழங்குவோம். மத்திய வர்க்கத்தினருக்கும் கடன்களை வழங்குவோம். சிறு மற்றும் மத்தியதர தொழில்துறை பாதுகாப்பிற்காக தற்போதும் 50 பில்லியன்களை நாம் வழங்கியிருக்கிறோம். எமது பொருளாதார செயற்பாடுகளை காலநிலை அனர்த்தங்களுக்கு வழி செய்யாத வகையில் முன்னெடுக்க எதிர்பார்க்கிறோம். இவற்றோடு 5 முக்கிய காரணிகள் உள்ளன. முதலில் வாழ்க்கை சுமையை குறைக்க வேண்டும். அதற்காக ரூபாவின் பெறுமதியை பலப்படுத்த வேண்டியுள்ளது. அடுத்ததாக தொழில் வாய்ப்புகளை உருவாக்குவோம். மூன்றாவதாக வரி சலுகைகளை வழங்குவோம். அடுத்தபடியாக பொருளாதாரத்தை மேம்படுத்துவோம். அதனால் ஏற்றுமதி பொருளாதாரத்தை நோக்கி நகர்த்துவதே இலக்காக உள்ளது. பின்னர் உரிமைய அஸ்வெசும திட்டங்களை செயற்படுத்துவோம். எனவே புதிய கொள்கைகளை கொண்டு வந்து விவாதித்துக் கொண்டிருப்பதை விடவும் மக்கள் கஷ்டத்தை போக்குவதற்கான திட்டங்களை செயற்படுத்துவோம். அடுத்ததாக டிஜிட்டல் மயமாக்கலுக்கான பணிகள் முழுமையாக ஆரம்பிக்கப்பட்டுள்ளன. அதேபோல் 1 லட்சம் வேலை வாய்ப்புகளை இளையோருக்கு உருவாக்கி கொடுக்க வேண்டியுள்ளது. 4 வருடங்களாக எந்த தொழில் வாய்ப்புகளையும் வழங்க முடியாமல் போனது. நாம் முன்னேறும் போது தொழில் வாய்ப்புகள் உருவாகும். அதன் கீழ் ஸ்மார்ட் விவசாயம் செய்வதற்கான நிதி உதவிகளை வழங்க எதிர்பார்க்கிறோம். சுற்றுலாத்துறையிலும் இவ்வாறான தொழில்களை வழங்குவோம். அரசாங்கத்தின் கீழ் உள்ள தொழில்களுக்கும் உள்வாங்க எதிர்பார்க்கிறோம். பாடசாலை கல்வியை நிறைவு செய்யும் மாணவர்களுக்கு தொழில் கல்வி பயில்வதற்கான வவுச்சர் ஒன்றை வழங்க எதிர்பார்க்கிறோம். தனியாரின் கீழ் செய்வதா அரசாங்கத்தின் கீழ் செய்வதா என்பதை தீர்மானிக்க அவர்களுக்கு உரிமை உள்ளது. அதனால் தொழில் பயிற்சி நிலையங்கள் அனைத்தையும் ஒரு கட்டமைப்பின் கீழ் கொண்டு வருவோம். அதேபோல் அனைவருக்கும் ஆங்கில கல்வி என்ற திட்டமும் செயற்படுத்தப்படும். ஹிங்குரகொடையில் புதிய விமான நிலையம் ஒன்றை அமைக்கவுள்ளோம். தோட்டங்களை கிராமங்களாக்கும் திட்டத்தை செயற்படுத்துவோம். அதேபோல திருடர்களை பிடிப்பது பற்றி பேசுவோர் அதற்கான வழியை சொல்லவில்லை. ஆனால் நாம் அதற்கு தேவையான சட்டங்களை கொண்டு வந்திருக்கிறோம். இவற்றை செயற்படுத்த நாடாளுமன்ற செயற்குழுக்களை அமைத்து சபாநாயகரின் கீழ் அவற்றை வழிநடத்துவோரை தெரிவு செய்வோம். தொழிற்சங்கத்தினர், சட்ட தொழில் செய்வோர், வர்த்தகத்துறை சார்பில் ஒருவர் என்ற அடிப்படையில் அந்த குழுக்களை வழிநடத்துவோரை தெரிவு செய்வோம். பெண்களை வலுவூட்டும் சட்டம் நிறைவேறியுள்ளது. அரச ஊழியர்கள் புதிய பாடங்களை கற்பதற்கு ஒரு வருட விடுமுறை வழங்குவோம். அரச கொள்கை மற்றும் முகாமைத்துவ பல்கலைக்கழகத்தை ஆரம்பிப்போம். இவ்வாறு துரிதமாக செய்யக்கூடிய பல திட்டங்கள் பற்றி சிந்திக்கிறோம். 2048ஆம் ஆண்டு வரையில் தூரநோக்கு சிந்தனையுடன் பார்த்து செயற்படுகிறோம். அதனை செய்ய முடியும் என்று சொல்பவர்களுடனேயே நாம் பயணிக்கிறோம் என குறிப்பிட்டுள்ளார். அரச ஊழியர்களின் சம்பள அதிகரிப்புக்கு தேவையான ஏற்பாடுகளை ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க செய்துள்ளார். இதன்படி அரச ஊழியர்களின் குறைந்தபட்ச சம்பளம் 55,000 அதிகரிக்கும் என்று கல்வி அமைச்சர் சுசில் பிரேமஜெயந்த தெரிவித்துள்ளார். எதிர்வரும் செப்டம்பர் மாதம் இடம்பெறவுள்ள ஜனாதிபதி தேர்தலில் வேட்பாளராக களமிறங்கியுள்ள ரணில் விக்ரமசிங்கவுக்கு ஆதரவாக இடம்பெற்ற பிரச்சார கூட்டத்தில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் மேற்கண்டவாறு குறிப்பிட்டார். அவர் தொடர்ந்தும் தெரிவிக்கையில், இன்று ஜனாதிபதிக்கு எதிராக நிற்கும் வேட்பாளர்கள் அன்று எரிபொருள் நிரப்பு நிலையங்களுக்கு அருகில் செல்ல முடியாமல் அஞ்சி ஓடினர். அப்படி இருந்த நாட்டில் சுதந்திரமாக ஜனாதிபதி தேர்தலை நடத்தும் சூழலை உருவாக்கி இருக்கிறோம். எதிர்க்கட்சியினர் மக்களிடத்தில் வெறுப்பை தூண்டுவதை மட்டுமே செய்தனர். 2 வருடங்கள் நாட்டு மாணவர்களின் கல்வி வாழ்க்கை கேள்விக்குறியானது. மே மாதத்தில் ஜனாதிபதி அமைச்சரவை பத்திரம் ஒன்றை சமர்ப்பித்து அரச ஊழியர்களின் சம்பள அதிகரிப்புக்கு தேவையான ஏற்பாடுகளை செய்துள்ளார். அதனால் அரச ஊழியர்களின் குறைந்தபட்ச சம்பளம் 55,000 அதிகரிக்கும். எனவே நாடு மீண்டும் நெருக்கடிக்குள் விழுந்து பூச்சியமாவதை தவிர்க்க வேண்டும் என்ற காரணத்தினாலேயே நாம் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுடன் கைகோர்த்து கொண்டிருக்கிறோம் என குறிப்பிட்டுள்ளார். தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்தின் கீழ் திருகோணமலையில் 99 எண்ணெய் தாங்கிகளை பயன்படுத்தி எரிபொருள் சுத்திகரிப்பு நிலையம் ஆரம்பிக்கப்படும் என அக்கட்சியின் ஜனாதிபதி வேட்பாளர் அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். இதேவேளை சுத்திகரிக்கப்பட்ட எரிபொருள் சர்வதேச சந்தையில் விற்பனை செய்யப்படும் என்றும் அவர் மேலும் சுட்டிக்காட்டினார். ஜனாதிபதி தேர்தல் பிரச்சார கூட்டத்தில் கலந்து கொண்டு கருத்து தெரிவித்த போதே அவர் இந்த விடயத்தை குறிப்பிட்டுள்ளார். அங்கு தொடர்ந்தும் கருத்து தெரிவித்த அவர், திருகோணமலையில் 99 எண்ணெய் தாங்கிகள் உள்ளன. ஒரு தொட்டியில் 10,000 மெட்ரிக் டன் சேமிக்க முடியும். தோராயமாக 10 லட்சம் மெட்ரிக் டன் சேமிக்க முடியும். நமக்கு அதிகம் எண்ணெய் கிடைக்கும். எண்ணெய் சுத்திகரிப்பு நிலையத்தை தொடங்கி எண்ணெயை சுத்திகரித்து சேமித்து அருகிலுள்ள துறைமுகங்களில் இருந்து சந்தைக்கு அனுப்பலாம். அந்த பணியை செய்யக்கூடிய சர்வதேச நிறுவனமும் எண்ணெய் கூட்டுத்தாபனமும் ஒன்றிணைந்து திருகோணமலையில் உள்ள எண்ணெய் தாங்கி வளாகத்தை புத்துயிர் அளிக்கும் என தெரிவித்தார். வெளிநாட்டு கடவுச்சீட்டுகளை பெறுவதற்கு கொழும்பு பத்திரமுள்ள குடிவரவு குடியகல்வு திணைக்கள வளாகத்தில் பல நாட்களாக காணப்பட்ட நெரிசல் இன்று முற்றாக நீங்கியுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. வெளிநாட்டு கடவுச்சீட்டு வழங்குவதில் ஏற்பட்ட தாமதம் காரணமாக குடிவரவு குடியகல்வு திணைக்கள வளாகத்தை சுற்றி பல நாட்களாக நீண்ட வரிசைகள் காணப்பட்டன. அந்த நிலையில் எந்தவித நெரிசலுமின்றி வெளிநாட்டு கடவுச்சீட்டை பெற்றுக்கொள்ள முடிந்ததாக மக்கள் தெரிவித்துள்ளனர். திணைக்களத்திடம் குறைந்த எண்ணிக்கையிலான வெற்று வெளிநாட்டு கடவுச்சீட்டுகள் காணப்பட்டமையினால் கடவுச்சீட்டு வழங்குவதில் கட்டுப்பாடு விதிக்கப்பட்டது. எனினும் நேற்று முன்தினம் மாத்திரம் 1000 கடவுச்சீட்டுகளை வழங்க அதிகாரிகள் நடவடிக்கை எடுத்துள்ளனர். மேலும் அன்றைய தினம் பல நாட்களாக வரிசையில் காத்திருந்த மக்களுக்கு ஆறுதல் அளிக்கும் வகையில் வரும் வரிசையில் டோக்கன்கள் வழங்கவும் காவல்துறையினர் நடவடிக்கை எடுத்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. வரவு செலவு திட்டங்களுக்கு ஏற்ப ஆசிரியர்களின் சம்பளத்தை அதிகரிக்க உள்ளதாக கல்வி அமைச்சர் சுசில் பிரேமஜெயந்த் தெரிவித்துள்ளார். கல்வி அமைச்சில் நடைபெற்ற ஊடகவியலாளர் விழிப்புணர்வு நிகழ்வில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போதே அமைச்சர் மேற்கண்டவாறு குறிப்பிட்டுள்ளார். அவர் தொடர்ந்து உரையாற்றுகையில், அரசு சேவையில் உள்ள சம்பள முரண்பாடுகள் களையப்பட்டு 2025ஆம் ஆண்டு ஜனவரி மாதம் முதல் அரச ஊழியர்களின் குறைந்தபட்ச சம்பளம் 55,000 ஆக உயர்த்தப்படும் என அவர் தெரிவித்துள்ளார். அரசாங்கம் தயாரித்துள்ள வரவு செலவு திட்டங்களுக்கு ஏற்ப தேவையான ஏற்பாடுகளை வழங்கும் முறைகளின் ஊடாக ஆசிரியர்களின் சம்பளத்தை அதிகரிக்க உள்ளதாக சுசில் பிரேமஜெயந்த குறிப்பிட்டுள்ளார். அத்துடன் இந்த சம்பள அதிகரிப்பு நியாயமானது என அரசாங்கம் கூறுவதாகவும் கல்வி அமைச்சர் சுசில் பிரேமஜெயந்த மேலும் தெரிவித்துள்ளார். சவாலான சூழ்நிலைகளில் பயந்து ஓடுவது முக்கியமல்ல, அதை எதிர்கொள்வதுதான் முக்கியம் என வெளிநாட்டு அலுவல்கள் மற்றும் நீதி சிறைச்சாலை விவகாரங்கள் மற்றும் அரசியலமைப்பு மறுசீரமைப்பு அமைச்சர் அலி சப்ரி தெரிவித்தார். ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் கொழும்பு பிளவர் வீதியில் அமைந்துள்ள அரசியல் அலுவலகத்தில் இடம்பெற்ற ஊடக சந்திப்பில் கலந்து கொண்டு கருத்து தெரிவித்த போதே அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் கொள்கை பிரகடனத்திற்கு இயலும் ஸ்ரீலங்கா என்ற பெயரை தெரிவு செய்தமைக்கு விசேட காரணம் ஒன்று உள்ளது. 2022 நம்மால் முடியாது என்று பலர் இந்த நாட்டை பொறுப்பேற்க விரும்பவில்லை. எவராலும் முடியாது என்று கூறிய அனைத்து விடயங்களையும் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவும் அவரது குழுவினரும் செய்து முடித்தனர்.
அதனால் தான் நமக்கு நாட்டை முன்னோக்கி கொண்டு செல்ல முடியும் என்று கூறுகிறோம். இந்த காரணங்களுக்காகவே இந்த 5 ஆண்டு நடவடிக்கைக்கு இயலும் ஸ்ரீலங்கா என்று பெயரிட்டுள்ளோம். இந்த விஞ்ஞாபனத்தில் அரச ஊழியர் தொடர்பில் அதிக கவனம் செலுத்தப்பட்டுள்ளது. மேலும் பெண்களை வலுவூட்டும் வகையில் பெண்கள் தலைமை தாங்கும் குடும்பங்களுக்கு 3 மில்லியன் வரை கடன் வழங்கப்படும் என அமைச்சர் அலி சப்ரி மேலும் தெரிவித்தார். எதிர்க்கட்சி வேட்பாளர்கள் கூறுவதைப் போல சர்வதேச நாணய நிதியத்தின் உடன்படிக்கைகளை மறுசீரமைத்தால் அத்தருணமே நாடு ஆபத்தில் சிக்க நேரிடும் என நிதி ராஜாங்க அமைச்சர் ஷெகான் சேமசிங்க தெரிவித்தார். அத்துடன் வெளிநாட்டு கடன் வழங்குனர்கள் மற்றும் தனியார் பிணைமுறை பத்திரதாரர்களுடன் செய்து கொண்ட இணக்கப்பாடுகளை இழந்து நாடு மீண்டும் பொருளாதார ரீதியில் பாரிய நெருக்கடிக்குள் செல்லும் அபாயம் உள்ளதாகவும் ராஜாங்க அமைச்சர் சுட்டிக்காட்டினார். ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் கொழும்பு பிளவர் வீதியில் அமைந்துள்ள அரசியல் அலுவலகத்தில் நேற்று நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பிலேயே நிதி ராஜாங்க அமைச்சர் ஷெகான் சேமசிங்க இதனை குறிப்பிட்டுள்ளார். உழைக்கும் போது செலுத்தப்படும் வரியை திருத்தி அமைத்து மக்களுக்கு நிவாரணம் வழங்குவதற்காக சர்வதேச நாணய நிதியத்துடன் தற்போது பேச்சுவார்த்தை நடத்தி வருவதாகவும் அது தொடர்பான இறுதி இணக்கப்பாடு எட்டப்பட்டதன் பின்னர் 2025ஆம் ஆண்டு ஏப்ரல் மாதத்திற்குள் வரிகள் குறைக்கப்படும் என்றும் ராஜாங்க அமைச்சர் மேலும் குறிப்பிட்டார். தங்கத்தின் விலையானது இலங்கையில் கடந்த சில மாதங்களாக சற்று ஏற்ற இறக்கத்துடன் காணப்படுகிறது. கடந்த சில நாட்களாக அதிகரித்துள்ள தங்க விலையானது நேற்று சற்று குறைவடைந்த நிலையில் இன்று மீண்டும் அதிகரித்துள்ளது. இன்றைய நிலவரத்தின்படி ஒரு அவுன்ஸ் தங்கத்தின் விலையானது 7,57,240 ரூபாவாக பதிவு செய்யப்பட்டுள்ளது. இதேவேளை 24 கேரட் தங்கம் ஒரு கிராமின் விலை 26,720 ரூபாவாக பதிவாகியுள்ளதுடன் 24 கேரட் தங்க பவுன் ஒன்றின் விலை 2,13,700 ரூபாவாக பதிவாகியுள்ளது. அதேபோல 22 கேரட் தங்கம் கிராம் ஒன்றின் விலை 24,500 ரூபாவாக பதிவாகியுள்ள நிலையில் 22 கேரட் தங்க பவுன் ஒன்றின் விலை 1,95,950 ரூபாவாக பதிவாகியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. அரச ஊழியர்களுக்கு ஒரு வருட விடுமுறை. 55,000 ரூபாவாக அதிகரிக்கும் அரச ஊழியர்களின் குறைந்தபட்ச சம்பளம். இலங்கையிலிருந்து சர்வதேச சந்தைக்கு எரிபொருள் விநியோகம் அனுர அதிரடி அறிவிப்பு. வெளிநாட்டு கடவு சீட்டுகள் தொடர்பில் வெளியான தகவல். ஜனவரி முதல் ஆசிரியர்களுக்கு சம்பள அதிகரிப்பு அமைச்சரின் அதிரடி அறிவிப்பு. பெண் தலைமைத்துவ குடும்பங்களுக்கு 3 மில்லியன் வரை கடன் வழங்கப்படும் அமைச்சர் அலி சப்ரியின் அறிவிப்பு. 2025ஆம் ஆண்டு ஏப்ரல் மாதத்திற்குள் வரிகள் குறைவடையும் நிதி ராஜாங்க அமைச்சர் அறிவிப்பு. மீண்டும் தங்க விலையில் மாற்றம். இன்றைய தங்க நிலவரம். முழுமையான காணொளிகள் மற்றும் விரிவான தகவல்களை அறிந்து கொள்ள கருளி மீடியா யூடியூப் சேனலோடு இணைந்திருங்கள். நன்றி.